Welcome back to JegaVaishu channel. இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, எங்கே இருக்கோம்?
நான் ரோட்ல இருக்கோம்.
லூசு, மதுரையில் இருக்கோம்.
ஆட்டோ வேலைக்கு வந்துட்டோம்.
இது சரியான வாய், இது அப்பப்ப கவுண்டர் அடிச்சு விட்டுருது. நாங்கள் இப்போ மதுரைக்கு வந்திருக்கோம். மதுரையிலேருந்து மாட்டுத்தாவணியிலேருந்து இன்னொரு இடத்துக்கு வந்திருக்கோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இங்கே ஒரு ஷூட்காக கூப்பிட்டுருக்காங்க. அது என்ன ஷூட்ன்றதை கண்டிப்பாக நான் போக போக வீடியோஸில் நீங்களே பார்க்க போகிறீங்க. சரி,
பாயிண்ட் கிடைக்கல.
பாயிண்ட் இல்லாமல் உட்காந்துருக்கு. அவளுக்கு இன்னும் பாயிண்ட் கிடைக்கலையா? சரி ஓகேங்க, நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். தம்பி வந்துட்டு இருக்காங்க கூட்டிகிட்டு போகிறதுக்காக.
என்னன்னு கேட்டுக்கோங்க வந்து.
இப்போ இங்கே முடிச்சுட்டு நாங்கள் அன்னைக்கே நாளைக்கு கிளம்பிடுவோம்.
Thanks.
அம்மாவுக்கு ஒரு ஷூட்டு, அதனால
நீ எதுக்கு வந்திருக்க?
எனக்கு லீவ் விட்டாங்க ஸ்கூல்ல. சென்னையில ஃபுல்லா அதான் புயல் மழைனால லீவ் விட்டாங்க.
எப்படி வந்த நீ? நேற்று மேடம் வந்து விட்டுட்டு வர மாதிரி தான் ஐடியா இருந்துச்சு. ஆனால் என்னன்னா, அந்த சைடில் மழை தண்ணி நின்னால வீட்டுலாம் போக முடியாது, ஃப்ரெண்டு வீட்டுக்குலாம் போக முடியாது. அதனால தூக்கி போட்டு கூட்டு வந்துட்டோம்.
லேட்டாக கிளம்பு. அதுவே ஒரு 10-15 தூரம் வச்சுக்கோங்க. 5 மணிக்கு
வெளியே போங்கடா ஐயோ ராஸ்கல்களா.
ஷூட்காக வந்திருக்கேன்னு சொன்னேன் இல்லைங்களா? அதுங்க பார்த்தீங்கன்னா இங்கே தான் ஒரு வீட்டில் வந்து நமக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க.
நல்லா ஞாபகம் வச்சாங்க. சர்ச் அப்புறம் தான் ஸ்ட்ரைட்டாக போகணும்.
9:30 மணிக்குள்ளே கிளம்பி உட்காருங்கன்னு சொன்னால் நாங்கள் அவசரம் கொடுக்க மாதிரி நாங்கள் கிளம்பி அங்கேருந்து வந்தால் வெறும் முக்குச்சந்தா இருக்குது. எந்த பக்கம் போகிறோன்னே தெரியல. கடைசியாக வந்து நம்ம அந்த ஸ்பாட்டுக்கு வந்துட்டோம். என்ன பேசிகிட்டு இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கதைகள் தான். அந்த கதை எப்படின்றத பார்த்தீங்கன்னா தம்பி நமக்கு விளக்கமாக சொல்லிக்கிட்டு இருக்காரு. வயசு வயசு வயசு.
ம்
ஏ, அங்கேயும் அங்கேயும் சோறு போடுறாங்க.
எங்கம்மா?
ஆ வச்சு தின்னு.
நீங்க வீடு ஏதாவது வருவீங்களா?
உங்களுக்கு வேலை இங்க இந்த 3 நாள் வேலைக்கு.
இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இவங்களை மேய்க்கிறது தான் வேலை.
ஆமா, இவங்களுக்கு தான் வேலை.
ஏன்னா ஆனா ஒண்ணு சம்பளம் கொடுக்கறது இல்ல.
கவர்மெண்ட்ல இருந்து கொடுத்தா நல்லா இருக்கும்.
கவர்மெண்ட்ல இருந்து குழந்தைகளை பாத்துக்கிறதுக்கு
எப்படி நீங்க பெத்துக்கிறது கவர்மெண்ட்ல சம்பளம் கொடுக்கறதா?
கொடுத்தா நல்லா இருக்கும்னு தான் சொன்னேன் நானு.
ரைட்டு. அப்ப எல்லா குட்டிங்களும் கவர்மெண்ட்ல போய் நிக்கணும்.
ஆமா, அடுத்து இவங்க ஸ்கூல் சேர்க்கிற போய் நிப்பாங்களே, அதுக்கு தான்.
ஆ,
குழந்தைங்களுக்கு மட்டும் சாப்பாடு முட்டையெல்லாம் கொடுக்குறேன், குழந்தைங்க மேய்க்கிற எங்களுக்கு ஒண்ணும் தர மாட்டாங்களே.
நீங்களும் இந்த மாதிரி கவுன் போட்டு உட்காந்துருங்க போயிட்டு.
நீ உன் மகள் கொடுக்குற மாதிரி ஒரு வாய் நீ சாப்பிட்டுக்க.
நம்ம கேமராமேன் அங்க இருக்காரு.
உணர்ச்சிக்கு ஒரு அளவே இல்லாமல் போயிடுச்சுங்க. ஈவினிங் டைமில் தான் கொசு வரும்னு சொல்லுவாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம 2 மணிக்கு தான் நான் கொசு மருந்து அடிப்பேன், எனக்கு அங்கே கவர்மெண்ட்டுக்கு நான் கணக்கு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நின்றுட்டு இருக்க டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக மணி 2 மணி இருக்கும். அந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா கொசு மருந்து ஃபுல்லாக அடிச்சு விட்டு போயிட்டாங்க. அங்கே பாருங்க. ஒரு வழியாக வந்து மதிய சாப்பாடை முடிச்சுட்டு நம்ம வந்து ஷூட்டுக்கு ஸ்டார்ட் ஆகிட்டோம். மதிய சாப்பாடு என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம கையில் இருந்த பருத்தி பால் தாங்க. அதுதாங்க மதிய லஞ்சாக கொடுத்தாங்க. அப்புறம் கடைசியாக வந்து ஒரு 5 மணி இருக்கும். 5 மணிக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்ம லஞ்ச்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. உண்மையிலேயே சொல்லப்போனால் நம்ம மதுரையில் புரோட்டானா புரோட்டா தாங்க. எங்கள் ஃபஸ்ட்டு வந்து தயிர் சாப்பாடு வாங்கி கொடுத்தாங்க. எங்களுக்கு பசி எனக்கு அடங்கலன்னு சொன்னதுமே பார்த்தீங்கன்னா அங்கே இருந்த சில நண்பர்கள்லாம் வந்துட்டு எனக்கு போய் புரோட்டா, எனக்கும் வயசுக்கும் புரோட்டா, அப்புறம் நம்ம ஃபேவரட் பார்த்தீங்கன்னா நான் டீ தான், அந்த டீயும் கொடுத்துட்டாங்க. ஷூட்டிங் போயிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ஒரு பாப்பாவுக்கு அங்கே உண்மையிலே வந்து ஒரு நல்ல ஒரு வைப்ரேஷன் கொடுத்தது. அந்த கோயிலில் வந்து அந்த சாமி பார்த்திங்கன்னா அவ்வளோ வைப்ரேஷனில் இருந்தது. நமக்கே பார்த்தீங்கன்னா கால் தரையில் நிற்க மாட்டேன்றுச்சு, அந்த அளவுக்கு இருந்தது. உண்மையாகவே ஒரு சாமி கும்பிட்டா எப்படி இருக்குமோ அந்த ஒரு ஃபீல் வந்து அங்கே எங்களுக்கு கிடச்சிது. அங்கே பார்த்தீங்கன்னா முனியாண்டி இருக்கார், கருப்பசாமி இருக்கார், எல்லாமே இருக்குது. அந்த கோயில் சுற்றி பார்த்தீங்கன்னா அவ்வளோ வைப்ரேஷனில் இருந்தது. இதுக்கு கீழே ஒரு கோயில் இருக்குங்க. நாங்கள் அங்கே போக முடியல. ஏன்னா நாங்கள் இது எடுத்த டைமே கரெக்டாக மணி 10 மணி இருக்கும். சொல்லப்போனால் ஷூட் வந்து ரொம்ப ரொம்ப லேட் ஆகிடுச்சு. உண்மையாகவே பொங்கல் வச்சு சாமி கும்பிட்டு உரிமை அடித்து எல்லாமே வேறு லெவலாக பண்ணாங்க. நல்ல ஒரு கதை. கண்டிப்பாக இந்த படம் வந்து வெற்றி அடையணும். இது வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் தான். இது வந்து அவார்டுக்காக அனுப்பி வைக்கிறாங்க. அதில் வந்து என்னுடைய ஒரு பங்கு இருக்குன்றதுல ரொம்ப ரொம்ப ஹாப்பி. மதுரை மாவட்டம் கடச்சனேந்தல் புதுப்பட்டி, அதாவது ஒத்தக்கடை ரோடு பிரிவு, இங்கே தான் நாங்கள் இந்த ஷூட் நடந்துச்சு. இந்த ஒரு ஷூட் நடக்கும்போது பார்த்திங்கன்னா இங்கே வந்து இந்த கிராமத்து மக்கள் எல்லாமே பார்த்திங்கன்னா நாங்கள் ஷூட் முடிகிற வரைக்குமே இருந்தாங்க. ஏன்னா இங்கே வந்து ஒரு விசேஷமும் எதுவுமே நடந்ததே இல்லைங்களா. ஒரு சாமி இருக்காங்க, அவங்களுக்கு வந்து கும்பாபிஷேகம் நடந்து 35 வருஷம் ஆயிடுச்சுங்களாமா. இப்போ நாங்கள் ஷூட் பண்ணுற இடம் பார்த்திங்கன்னா முனியாண்டி, அப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பசாமி பார்த்திங்கன்னா இவருக்கு கீழே வந்து இருக்காரு. உண்மையிலே வந்து அவ்வளோ வைப்ரேஷனான ஒரு இடம். உண்மையிலே அந்த சாமி கும்பிடும்போது பார்த்திங்கன்னா எல்லாருக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா அவங்களே வந்து உண்மையாக சாமி கும்பிட்ற மாதிரி அந்த மக்கள்லாம் சேர்ந்து இவங்க நடிக்க சொல்லவே இல்லைங்க. அவங்க ரியலாக எல்லாமே பண்ணி கொடுத்தாங்க. அந்த ஊர் மக்கள் அவங்களுடைய கோயில் வழிபாடு மாதிரியே பார்த்திங்கன்னா பொங்கல் வைக்கிறதா என்ன, வாசலில் கோலம் போடுறதா என்ன, எல்லாமே அவங்க வீட்டில் வந்து அவங்கவுங்க வீட்டில் இருந்து எல்லாரும் வந்து அக்கா உங்கள் ஷூட் எப்போங்கக்கா போகும் அப்படின்ற மாதிரில வந்து ரொம்ப ரொம்ப வந்து நம்மக்கிட்ட சூப்பராக பேசினாங்க, நல்லா நடந்துக்கிட்டாங்க. எனக்கு கூட சாரீலாம் அவங்க தான் கொடுத்தாங்க, இங்கே உள்ள மக்கள் தான் கொடுத்தாங்க. இந்த வீட்டில் ஒரு பாட்டி இருந்தாங்க. அந்த பாட்டி தூங்கவே மாட்டேன்ட்டாங்க ஷூட் முடிகிற வரைக்கும். நைட்டு 3 மணி இருக்கும். என் வயசு குட்டி பார்த்திங்கன்னா அது நைட்டு ஒரு 2 மணிக்கெலாம் வீட்டுக்கு அனுப்பி போட்டுட்டேன் நான். இங்கே வந்து தான் ஒருத்தவங்க ரூம் கொடுத்துருந்தாங்க, அந்த அம்மா வீட்டில் தான் தங்கியிருந்தோம். காலையில் வந்து நான் வந்து தூங்கும்போது மணி 3 மணி. ஏன்னா பாப்பா முன்னாடியே அனுப்பி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காலையில் எழுந்திரிச்சு எல்லாம் சரி துணியெல்லாம் எடுத்து வைக்கலாம் கிளம்பலான்னு சொல்லிட்டு சுத்தமாக டயர்டு, அவ்வளோ டயர்டு, உடம்பு வலி, சரியான சாப்பாடு கரெக்ட் டயத்துக்கு எடுத்துக்கல, தூக்கம் இல்லை, உடம்பு ரொம்ப ரொம்ப வீக்காக இருந்தது. இருந்தாலும் ஒரு மனசில் ஒரு திருப்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு டைமில் வந்து ஒரு நல்ல ஒரு ஷூட், அதுவும் சாமியோட ஒரு அனுகிரகத்தோட நடந்த ஒரு விஷயம், ஒரு கோயில் சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம், ஒரு சாமி சம்மந்தப்பட்ட விஷயம், அதாவது அந்த கிராமத்தில் நடக்கிற சில விஷயங்களை எடுத்து வச்சு பண்ணியிருந்தாங்க. உண்மையிலே சூப்பராக இருக்குது. இந்த ஒரு ஷார்ட் ஃபிலிம் பார்த்திங்கன்னா அவார்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. விகடன்லேருந்து கூப்பிட்டதா சொன்னாங்க. இதில் வந்து என்னோடைய ஒரு பங்கு இருக்குன்றதில் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இது முடிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே உள்ள ஒரு இடத்துல வந்து நாங்கள் தெப்பக்குளம் ஒன்று போயிருந்தோம். அந்த தெப்பக்குளத்தை பற்றி நான் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். அங்கே போயிட்டுருக்கும்போது இந்த ஆட்டுக்குட்டி எல்லாம் பார்த்திங்கன்னா ஆடு மாடு கன்றுக்குட்டி எல்லாம் மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு கன்றுக்குட்டி மட்டும் மயக்கம் போட்டு கீழே விழுந்துருச்சு. அதுக்கு தான் அங்கே எல்லாம் தண்ணி ஊற்றிட்டு இருக்காங்க.
தண்ணி குடிக்கணும்னு ஆசைப்படுது.
நான் ரொம்ப அதிகமாக டைலாக் பேசுனதே இந்த ஷார்ட் ஃபிலிம் தான் நினைக்கிறேன். ஏகப்பட்ட டைலாக். அது மாதிரி எனக்கு ரொம்ப பயமாகவும் இருந்துச்சு. ஆக்ரோஷமாக வேறு பேசணும்னு சொல்லிட்டாங்க. ரொம்பவும் கோவப்பட்டு பேசணும் அப்படிலாம் சொன்னாங்க. கடவுளை பார்த்து திட்டி பேசணும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. கடைசியாக வந்து ஃபைனலாக எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சது.
பேக்கப்.
மதுரைனா மல்லி, தூங்கா நகரம் என்னென்னமோ சொல்லுவாங்க. நிறைய பேர்கள் இருக்குது நம்ம மதுரைக்கு. ஆனாலும் ஜிகர்தண்டான்றது ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு இடம். கடைசியாக நம்ம மதுரைக்கு வந்துட்டு நம்ம ஜிகர்தண்டா சாப்பிடாம போகலாமா? முடியாது. இவங்க தான் அந்த டேரக்டர், இவங்க தான் அந்த ஒளிப்பதிவு எல்லாமே பண்ணி கொடுத்தது. தம்பி ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. நம்ம வீட்டுக்கு கிளம்பும்போது பார்த்திங்கன்னா மாட்டுத்தாவணியில் வந்து நம்மளை பஸ் ஏற்றி விட்டு போகிறதுக்காக வரும்போது தான் அந்த இடத்துல வந்து நமக்கு ஜிகர்தண்டா வாங்கி கொடுத்தாங்க. கடைசியாக நாங்கள் போய் பஸ் ஏறுற இடத்துல பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஃபேமிலி, அழகான ஒரு ஃபேமிலி. இவங்க யார் அப்படின்றத உங்களை எல்லாருக்காவது தெரிஞ்சதுன்னா கீழே எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.